Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
சுதந்திர தினத்தன்று ஆளுநர் அரசியல் கட்சிகளுக்கு தேநீர் விருந்தளிப்பது வழக்கம். அந்த வகையில் இன்று சுதந்திர தினத்தன்று ஆளுநர் மாளிகையில் நடைபெற உள்ள தேநீர் விருந்துக்கு தமிழகத்துடைய முக்கிய கட்சிகளுக்கு ஆளுநர் rnravi அழைப்பு விடுத்திருந்தார். ஆனால் இந்த தேநீர் விருந்தை திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் புறக்கணித்துள்ளன. ஆனாலும் அரசு சார்பில் பங்கேற்போம் என்று நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியுள்ளது தற்போது விவாத பொருளாக மாறியிருக்கிறது. ஆளுநர் பதவிக்கு முதல்வர் எப்போதும் மதிப்பளிப்பார், அதை என்றும் தவறியதில்லை. அந்த வகையில் ஆளுநரின் அழைப்பை ஏற்று தமிழக அரசு தரப்பில் அமைச்சர்கள் தேநீர் விருந்தில் பங்கேற்பார்கள் என்று தெரிவித்துள்ளார். குறிப்பாக முதல்வர் ஸ்டாலினும் இந்த விருந்தில் பங்கேற்க உள்ளார். இதை பற்றி திமுக உடைய செய்தி தொடர்பாளரும் மூத்த தலைவருமான திரு டி கே எஸ் இளங்கோவன் அவர்களிடம் நம்முடைய மின்னம்பலம் ஊடகத்திற்காக பேசினோம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்று பார்த்தோம் அப்படின்னா ஆளுநர் அளிக்கக்கூடிய தேநீர் விருந்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்வார் அப்படின்னு அறிவிப்பு வந்திருக்கிறது. இதை எப்படி எடுத்துக்கிறது சார்?
அரசியல் கட்சியாக திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்களோ திமுகவை சேர்ந்தவர்களோ கலந்து கொள்ளவில்லை. சுதந்திர நாள் விருந்து என்ற காரணத்தினாலே முதலமைச்சர் கலந்து கொள்வதாக இருக்கிறது. அது கட்சி எடுத்த முடிவாக பார்க்கப்படுகிறது. இந்த மோதல் போக்கு தொடர வேண்டாம் என்ற எண்ணத்தில் கூட அவர் செய்திருக்கலாம். அது இது ஒரு அரசு விழா, சுதந்திர தின விழா என்ற காரணத்தினாலே இந்த விழாவை புறக்கணிக்க வேண்டாம் என்று கூட நினைத்திருக்கலாம்.
இல்ல, இப்ப முந்தைய ஆண்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு மோதல் போக்கு இருந்தது. ஆளுநருடைய பேச்சு அப்படிங்கிறது விமர்சனத்துக்கு உள்ளானது திமுக தரப்பிலும் சரி, ஆளும் தரப்பிலும், ஆளும் கட்சியாக திமுக தரப்பிலும்.
ஆமா
இந்த முறை இன்னைக்கு கலந்துக்கிறாங்க அப்படிங்கும்போது இதை நம்ம என்ன வித்தியாசத்துல நாங்க எடுத்துக்கிறது சார்?
ஆமா இல்ல, கடந்த முறையாகட்டும் அதற்கு முந்தின முறையாகட்டும் ஆளுநருக்கு அனுப்பப்பட்ட கோப்புகளை எல்லாம் அவர் கையெழுத்திடாமல் அவரே வைத்துக் கொண்டிருந்தார். அது தவறு என்பதை சுட்டிக்காட்டுவதற்காகவும் அவருடைய பேச்சுக்கள் அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு ஆளுநருடைய வரம்பை மீறிய பேச்சுக்களாக இருந்த காரணத்தினாலும் கலந்து கொள்கிறார்.
ஆஹ் ஆனாலும் சார், இப்ப கடந்த முறை சுதந்திர தின விழாவின் போது அந்த நீட்டுக்கு விலக்கு தரக்கூடிய அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கவில்லை ஆளுநர் அப்படிங்கிறது தான் முதல்வர் சுட்டி காட்டினார்.
ஆமா ஆமா
ஏன்னா ஒரு மாணவனும் அவருடைய தந்தையும் உயிரிழந்திருந்தாங்க. இப்படி ஒரு கொடூர சம்பவம் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிற ஒரு கோபத்தில் தான் முதல்வர் பேசினாரு. இன்னமும் அது கிடப்புல தானே இருக்கு.
ஆமா
அப்ப இப்ப என்ன அவர் பேசல, என்ன மாற்றம் வந்திருக்குன்னு அந்த இணக்கமான சூழ்நிலைக்கு போக வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு.
இல்ல, அந்த தவறுக்கு ஒரு தண்டனை கொடுத்தாகிவிட்டது என்று கொள்ளலாம். நாம் ஒரு முறை ஆளுநர் விருதை புறக்கணித்து விட்டோம். ஆனாலும் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரும் கலந்து கொள்ளவில்லை.
எதிர்ப்பை திமுக காட்டுகிறது. அரசு என்ற காரணத்தினாலே முதலமைச்சர் ஒரு சில அமைச்சர்களோடு போய் கலந்து கொள்கிறார், அவ்வளவுதான்.
ஆனாலும் ஒரு விமர்சனம் வைக்கப்படுகிறது, திமுக கட்சியுடைய தலைவராகவும் முதல்வர் இருக்கிறார், அதுவும் ஒரு குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறதே சார்.
ஆமா, அதனாலே முதலமைச்சராக தான் இதை நாம் அவரை பார்க்க வேண்டுமே தவிர கட்சி தலைவர் என்று பார்க்கும்போது அது அந்த கட்சி தலைவராக இருந்தாலும் கூட அவர் கட்சி தலைவர் என்ற முறையிலே சட்டமன்ற உறுப்பினர்களை எல்லாம் கலந்து கொள்ள வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார் அல்லவா.
சரி, இது மூலமா என்ன மாற்றம் வரும்? இந்த இணக்கத்தின் மூலமாக ஆளுநர் தன்னுடைய பேச்சை மாத்திக்க போறாரா, இல்ல மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்க போகிறாரா? அடுத்த கட்ட நிகழ்வு எப்படி எதிர்பார்க்கலாம்?
ஆளுநருடைய பதவி காலம் முடிந்து விட்டது. அவர் வேறு இவரை நீட்டிக்க செய்வதற்கோ அல்லது இவரே தொடர்வாரா அல்லது வேறு ஆளுநர் வருவார்களா என்பதெல்லாம் இப்பொழுது தெரியாத சூழ்நிலையில் இந்த ஆளுநருடைய பதவி காலம் முடிந்து விட்டது. இந்த நேரத்தில் நாம் அவரோடு மோதிக்கொண்டிருப்பதிலே பொருள் இல்லை என்று கூட நினைத்திருக்கலாம் முதலமைச்சர்.
சார், பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த தேநீர் விருந்து குடியரசு தின விழாவா இருக்கட்டும், சுதந்திர தின விழாவாக இருக்கட்டும், ஆளுநர் கொடுக்கக்கூடிய தேநீர் விருந்து, அதில் கலந்து கொள்ளக்கூடிய கட்சிகள், இத பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அன்றைய அரசியல் நிலவரம் என்ன அப்படிங்கிறத பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கும். இப்போது என்ன பிரதிபலிக்குது
ஆமா, இப்போ எந்த எந்த விதமான இப்பொழுது உள்ள சூழ்நிலையிலே ஆளுநரோடு எந்த மோதலும் கடந்த ஓராண்டு காலமாக இல்லை. ஆளுநர் அமைதி காக்கிறார். எனவே அவரும் அதிகமாக பேசுவதில்லை, அவரும் அரசுக்கு எதிரான நடைமுறைகளில் ஈடுபடுவதில்லை. இதெல்லாம் பார்த்து சரி, இவர் பதவிக்காலம் முடிகிற நேரத்தில் அவரோடு நாம் தொடர்ந்து சண்டையிட்டுக் கொண்டு இருப்பதிலே பொருள் இல்லை என்று கூட நினைத்திருக்கலாம்.
சார்? இப்போ எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய அந்த விமர்சனத்தை நான் கேட்கிறேன். திமுக பாஜகவோட இணக்கமாக செல்ல விரும்புகிறது, அதனுடைய ஒரு சமிக்கையாக இதை நம்ம பாக்குறோம் அப்படிங்கிற பேச்சை எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க?
கட்டாயமாக இருக்க முடியாது. திமுக கொள்கை அளவிலே பாஜகவுக்கு எதிரி. அதுவும் இல்லாமல் இப்பொழுது உள்ள பாஜக என்பது ஆர் எஸ் எஸ் முழு கட்டுப்பாட்டிலே இயங்குகிற ஒரு அமைப்பாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே திமுக அடிப்படை கொள்கையிலிருந்து நேர் எதிராக செயல்படும் பாஜகவோடு ஒத்து போக முடியாது. நாடாளுமன்றத்திலே திமுக உறுப்பினர்கள் எல்லாம் மிக கடுமையாக பாஜக அரசை எதிர்த்து வருகிறார்கள். எனவே இணக்கம் என்பது எங்கேயும் நாங்கள் காட்டவில்லை. ஆளுநர் விருந்து என்பது ஆளுநர் இந்த அவர் ஏற்கனவே ஓய்வு பெற்று விட்டார், ஒரு மாதம் ஆகிவிட்டது. இந்த நிலையிலே இங்கே இந்த விருந்திலே கலந்து கொள்வதன் மூலம் எந்த உறவும் ஏற்பட்டு விடாது என்ற எண்ணத்தில் கூட கலந்து கொண்டிருக்கலாம். ஆளுநர் பாஜக பிரதிநிதியோ அல்லது அவர்களுடைய கட்சியை சார்ந்தவரோ இல்லை. அவர் ஒரு அரசியல் கட்சியை சாராதவர். அப்படி ஒருவேளை அவருக்கு பாஜக ஆதரவோடு அவரை நியமித்தவர்கள் பாஜக என்ற காரணத்தினால் அவர்கள் பக்கமாக அவர் அவர்கள் சொல்வதை கேட்கக்கூடும். இருந்தாலும் அவருடைய ஐந்தாண்டு பதவி காலம் முடிந்து விட்டது. இந்த நேரத்தில் இது ஒரு அவருக்கு இதுவே தமிழ்நாட்டிலே அவர் கொடுக்கிற இறுதியான தேநீர் விருந்தாக இருக்கலாம் என்ற காரணத்தினால் கூட கலந்து கொள்ளலாம் என்று முடிவெடுக்கலாம்.
ஆனா இதுவரை திமுக தரப்பிலும் சரி, ஆளும் கட்சியான திமுக ஆட்சி அந்த கட்சி சார்பிலையும் சரி, ஆளுநர் அப்படிங்கிறவரு ஒன்றிய அரசுடைய பிரதிநிதியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற விமர்சனங்கள் தான் வைக்கப்பட்டது அதிகமாக.
கட்டாயமாக திமுகவை பொறுத்தவரை ஆளுநர் பதவி கூடாது என்பது கொள்கை அளவில் நாங்கள் பேசி வருவது எங்களுடைய அடிப்படை கொள்கையை உண்டு. ஆளுநர் பதவி என்பது அறிஞர் அண்ணா அவர்களே சொன்னார்கள், ஆட்டுக்கு தாடி போன்றது, எந்தவித பயனும் இல்லை என்று. ஆனால் பேசி வருவது எங்களுடைய அடிப்படை கொள்கையை உண்டு. ஆளுநர் பதவி என்பது அறிஞர் அண்ணா அவர்களே சொன்னார்கள், ஆட்டுக்கு தாடி போன்றது, எந்தவித பயனும் இல்லை என்று. ஆனால் ஆளுநர்களை வைத்துதான் ஒன்றிய அரசு மாநிலங்களை எல்லாம் மிரட்டி வருகிறது. அதையும் நாம் பார்த்து வருகிறோம். கொள்கை அளவிலே ஆளுநர் பொறுப்பு என்பது இருக்கக்கூடாது என்றுதான் நாங்கள் கருதுகிறோம். அதிலே எந்த மாற்றமும் இல்லை. அரசியலமைப்பு சட்டப்படி அந்த பொறுப்பிலே ஒருவர் இருக்கிறார் என்ற காரணத்தினாலேதான் அந்த பொறுப்பு அதற்கு நாங்கள் மரியாதை கொடுத்து அந்த நிகழ்வுகளிலே ஆளுநர் மாளிகை நிகழ்வுகளில் எல்லாம் கலந்து கொள்கிறோம். அதனால ஆளுநர் பொறுப்பு என்பது திமுக உடன்பாடான பொறுப்பு அல்ல. அது அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்பதுதான் திமுக கொள்கை.
சரி, நிறைவா ஒரு கேள்வி சார். இப்போ கலைஞர் நூற்றாண்டு விழா நாணயம் வெளியிடப்படுகிறது. இதற்கு அழைப்பாளராக, சிறப்பு அழைப்பாளராக வெளியிடுவதற்கு பாஜகவை சேர்ந்த ஒன்றிய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் வருகிறார்.
ஆமா
இதை எப்படி எடுத்துக்கிறது?
ஆமா
இதையும் இப்ப இருக்கக்கூடிய ஆளுநருக்கும் அரசுக்குமான இணக்கம் தொடர்பு படுத்தி பார்க்கலாமா?
இப்படி பார்க்க முடியாது. இந்த நாணயம் வெளியிடுவது மாநில அரசு வெளியிடவில்லை. நாணயம் வெளியிடும் உரிமை ரிசர்வ் பேங்க் வங்கிக்கு தான் இருக்கிறது. அவர்கள் தான் வெளியிடுகிறார்கள். அந்த நிகழ்ச்சியிலே திமுக கலந்து கொள்கிறார்களே தவிர மாநில அரசு இதை செய்யவில்லை. அவர்கள் இணக்கத்துக்கு முயற்சி செய்கிறார்களா என்று அவர்களைத்தான் கேட்க வேண்டும்.
நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு.
நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.